13 clubs சேர்ந்துருக்காங்க. அண்ட் மேடையில் பாருங்க, ஆல் சிறந்த மனிதர்கள், all people who have achieved in their life are on the stage. Please give them a big hand for this. பாராட்டு ரொம்ப முக்கியங்க. பாராட்டுங்கள், பாராட்டுங்கள். அப்போதான் மனிதன் உள்ள முழு திறமை வெளியே வரும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா பாராட்டுறதுக்கு ஒரு நேரமும் இருக்கு. பாராட்டுறது வந்து it's very good. இன்னைக்கு கூட சார் வந்து நிறைய ஸ்டார்டிங்லேயே அவங்களெல்லாம் ஊக்குவித்தாரு. India is growing, India shining சொன்னாரு. So it's a motivation இல்லையா? Because people who come, வேலை இல்லாத வந்திருக்கீங்க, ஒரு மாதிரி ஒரு க்ளூமியாக இருக்கும், ஒரு பாராட்டினா நல்லா இருக்கும், ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வரும். ஏன்னா நாய்கிட்ட கொஞ்சம் பேசுனீங்கன்னா வாலாட்டும், ரோஜா செடிக்கிட்ட கொஞ்சம் பேசுனீங்கன்னா நல்லா பூக்குமா, கோழி பண்ணையில் மியூசிக் போட்டால் நல்லா முட்டையிடும். ஆறு அறிவுள்ள மனிதனுக்கு பாராட்டு தேவை இல்லையா? தேவையா இல்லையா? தேவை. ஏன்னா கரெக்ட் நேரத்தில் பண்ணணும். ரொம்ப சீக்கிரம் பண்ணா ரமணி சார் ஆஹான்னா அவர் நினைப்பாரு காக்கா வைக்கிறாங்க இல்லையா? ரொம்ப சீக்கிரம் பாராட்டு, ரொம்ப லேட்டாக பாராட்டினா ஆபத்து. உரிய நேரத்தை பாராட்ட கற்றுக்கணும். ஸோ இப்படிதான் ஒரு கூட்டத்துக்கு ஒருத்தர் போயிருக்காரு. பாராட்டுங்கள் பாராட்டுங்கள், மனிதன் உள்ள முழு திறமை வெளியே வரணும். அவரு நல்லா கேட்டுட்டு அன்னைக்கு ஏறிட்டு மறுநாள் அவர் வீட்டுக்கு போறாரு. அந்த அம்மா இட்லி போட்டு சாம்பார் ஊற்றுறாங்க. அவர் சும்மா இருக்க வேண்டியதானே சொல்றாரு, சூப்பர் சாம்பார், இந்த சாம்பார் சைஸை கைக்கு வளையல் போடணும். அந்த மாதிரி என்ன பண்ணாங்க, ஓங்கி ஒரு அறை விட்டாங்க. பாவி மனுஷனே, விதவிதமாக சமைச்சு போட்டவன் 20 வருஷமா, இன்னைக்கு தலைவலிக்குதுன்னு பக்கத்து வீட்டுக்காரி சாம்பார் போட்டேன், அதுவும் அவனுக்கு நல்லா இருக்கு.
சர்வெண்ட் செல்
ஸோ அந்த மாதிரி லேட்டாக பாராட்டினா ஆபத்து, உரிய நேரத்தில் பாராட்ட கற்றுக்கொள்ள வேண்டும். அதனால இன்னைக்கு இந்த ரோட்டரி கிளப்ஸ் எல்லாரும் சேர்ந்து இன்னைக்கு மனமாற பாராட்டுறேன். ஏன்னா ஈக்விடாஸ் பார்த்தீங்கன்னா we are a small finance bank, we do loans to women. எவ்வளோ பேர் தெரியுங்களா? 100 லட்சம் பேர் கொடுத்துருக்கோம் 19 மாநிலத்தில். 1000 branches, 50,000 crores. ஏன் பெண்கள் சொல்லுங்க? ஐடியா வெரி குட், கை தட்டுங்க.
சிறப்பாக கட்டுவோம்.
உங்க பேர் என்ன madam?
Vijayalakshmi Srinivasan. Vijayalakshmi Srinivasan from Chennai celebrity.
Vijayalakshmi Srinivasan பலத்த கை. எங்க ரீபேமெண்ட் பாருங்க 99.9%. அதுதான் மீண்டும் மீண்டும் அவங்ககிட்ட போகும்போது அவங்க சாதாரண ஸ்மால் ஸ்மால் பிஸ்னஸ் பண்ணுவாங்க. அவங்க சொல்லுவாங்க ஹெல்த் இஷ்யூஸ் சார்னா we conduct health camps across India. We started a cancer hospital in Velachery, 100 கோடி காம்ப்ரஹென்சிவ் ரேடியேஷன், ஏழைங்களுக்கு ஃப்ரீ, மற்றவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1/3 தான் காஸ்ட். ஏன்னா பேங்க் ஹஸ் இன்வெஸ்டட், சிங்கேரி மடம் லேண்டு கொடுத்தாங்க. ஸோ ஹெல்த்து 8 ஸ்கூல் நடத்துகிறோம். அதுக்கப்புறம் போகும்போது அந்த பெண்கள் சொல்லுவாங்க, என் பையன் பிஇ படிச்சுட்டு சும்மா இருக்காங்க, ஏதாவது கொஞ்சம் ஹெல்ப் பண்ணக்கூடாது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஆட்கள் தேவை. இன்னைக்கு 42 கம்பெனி வந்திருக்கு, ஆள் வேணும். So how do we become a bridge அப்படின்னு பார்த்தோம். அதுக்கு நல்ல கம்பெனி வேணும் இல்லையா, நல்ல ஆள் வேணும். Rotary, we got Rotary. You won't believe, நான் ஜம்முலையும் நடத்தியிருக்கேன், கன்னியாகுமரியில், ஜம்முலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் 2010லேருந்து தொடங்கினோம் இந்த initiative just for the women's group. And today I'm proud to say that 3.8, 3 lakh people we have got a job, which is a great achievement by any standard.
அண்ட் ஏன் ரோட்டரி நான் அடிக்கடி சொல்வேன்னா, நிறைய யங்ஸ்டர்ஸ்க்குலாம் ரோட்டரினா நிறைய பேர் தெரியாது. ஏன்னா ரோட்டரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மகத்தான வேலை செஞ்சுருக்காங்க. போலியோவை இந்த உலகத்திலே ஒழிச்சிட்டாங்க. கரெக்டா? அதுக்குன்னே ஒரு பலத்தை கைத்தட்டி கொடுக்கணும். ஏன்னா நல்ல மனிதர் அவங்க பார்த்தீங்கன்னா எல்லாம் ஆல் பிஸ்னஸ் பீப்புள். இன்னைக்கு வந்து அவங்க எல்லாம் பிஸ்னஸ் எல்லாம் விட்டுட்டு இந்த சேவைக்காக வந்திருக்காங்க. அதுதான் நாங்கள் யோசித்தோம், போலியோவே ஒழிச்சிட்டாங்க, ஒரு கொடுமையான நோய், சமுதாயத்தில் எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, அவங்களோட சேர்ந்து ஒழிச்சலான்னு தான் நாங்கள் சேர்ந்துருக்கோம். So Rotary is a very very excellent partner that we have. I am a Rotarian too, I am EHF also, but I am a honorary member because I am not able to attend the weekly meeting. So I appreciate all the Rotarians here wholeheartedly. இன்னைக்கு வந்திருக்கீங்க நிறைய பேர், எல்லாரும் இன்னைக்கு வந்து ஒரு முடிவோட வந்திருக்கீங்களா? இன்னைக்கு நான் எப்படியா ஏதோ ரோட்டரி யார் யாரோ எனக்கு ஹெல்ப் பண்ண வந்திருக்காங்க, இன்னைக்கு நான் வேலை வாங்கிட்டு தான் போவேன்னு எத்தனை பேர் வந்திருக்கீங்க? கை தூக்கு பார்ப்போம். Very good. கை அப்புறம் ஃபோட்டோ எடுக்கணும். That's what I like, focus இல்லையா? லைஃப்ல ஒரு ஃபோக்கஸ் வேணும் இல்லையா? ஃபோக்கஸ் என்பது என்னது? ஒரு because my guru used to say, உங்க அப்பா உன்னை படிக்க வச்சாரு, படிச்சு முடிச்ச பிறகு ஒரு நாள் கூட நீ அவர் சாப்பாடு சாப்பிடக்கூடாது, குத்தணும் உனக்கு, வீட்டில் இருக்கக்கூடாது, நீ ஓடு, வேலை செய், ஏதாவது ஒரு வேலை கண்டுபிடி. Because your parents have struggled to bring you up. Not even one day you should be unemployed. You should start earning and give back to the family. So that உணர்வு இருந்தாலே போதும். ஸோ ஃபோக்கஸோட வந்திருக்கீங்க, I really appreciate that. ஃபோக்கஸ்னா என்ன? எந்த ஒரு பொருளோ ஏதோ ஒரு விஷயத்தையோ நம்ம முழு ஆன்மாவோடைய, முழு இதயத்தோட, முழு உடம்போட நம்ம எடுத்தோம்னா அச்சீவ் பண்ணுவோம் இல்லையா? கரெக்டா? That's focus. Focus யார் சொல்லி கொடுக்குறா? மேடம் சொல்லுங்க, நீங்களாம் கரெக்டாக பதில் சொல்லுங்க. இந்த ஃபோக்கஸ் பண்ணணும்னு யார் சொல்லி கொடுப்பாங்க?
பெற்றோர், பெற்றோர், குருக்கள், குரு, பெற்றோர், பேரண்ட்ஸ், பேரண்ட்ஸ்.
யாருங்க? குரு, அப்புறம் பேரண்ட்ஸ், அப்புறம் பிரின்சிபல் மாதிரி யார் நல்லா பிறர் டீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா பிறர் நல்லா இருக்கணும்னு தான் அவங்க உழைக்கிறாங்க. எத்தனையோ ஸ்டூடெண்ட்ஸை உருவாக்குறாங்க. So they teach us what is focus. I am saying all your answer is wrong. Focus சொல்லி கொடுக்குறது யாருன்னா கடவுள். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, பையன் பொண்ணுக்கு 18 வயசு, பையனுக்கு 20 வயசு, காலேஜில் படிக்கிறாங்க. காதல் வருது, பையன் பின்னாடியே போகிறான். ஒரு நாள் வந்து அந்த பொண்ணு பார்த்து சொல்ல, எனக்கும் உன்னை ரொம்ப பிடிக்கும், இன்னைக்கு 4 மணிக்கு நம்ம பார்க்கில் இருக்கலாம், மீட் பண்ணலாம். நம்மளால் எத்தனை மணிக்கு போவார்?
3 மணிக்கு.
சார் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாரும் கரெக்டாக சொல்லுவாங்க. 3 மணிக்கு. அன்னைக்கு அவரோட முழு மனநிலை எப்படி இருக்கும்?
பொண்ணை பார்க்க.
சிரிச்சுக்கிட்டே இருப்பார், பாத்ரூம்ல விசில் அடிச்சுட்டு இருப்பார். ட்ரெஸ் எப்படி இருக்கும்? Best dress. அன்னைக்கு ஸ்ட்ரைக்னா போகாம இருப்பாரு, பைக் கடன் வாங்கியாச்சும் போவார், பஸ் ஸ்ட்ரைக்னா போவார். பார்க்க சுத்தி 6 அடி செவுரு இருக்கு, என்ன பண்ணுவார்? மேடம் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் தெரியும்.
ஏறி குதிப்பார். ஸோ அவரோட மூடே ஃபுல் அந்த அச்சீவ் பண்ணணும், first life of love of his life. So போகிறாரு, அன்னைக்கு வந்து he succeeds. இது யார் சொல்லி கொடுத்தா? பெற்றோரா? இதுதான் பண்ணணுன்ட்டு டீச்சர்ஸா? கடவுள் சொல்லி கொடுப்பா, நீ வாழ்க்கையில் எது அச்சீவ் பண்ணாலும் இப்படிதான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அழகாக இந்த காதல் வழியாக சொல்லி கொடுக்குறாரு. நம்மால் அதில் மட்டும் கரெக்டாக இருந்துட்டு ஆஃபீஸ் 10 மணிக்குன்னா எத்தனை என்ன சொல்லுவார்? எத்தனை மணிக்கு வருவார்? 11 மணிக்கு. என்ன காரணம் சொல்லுவார்? பஸ் ஸ்ட்ரைக்கு, பஸ் இல்லை, மூடு. So the same focus, the same interest if you show in life, you will achieve everything. That is my advice to you. I'm so happy that you came today with a focus. இன்னைக்கு வேலை வாங்கிட்டே போவீங்கன்னு we all work for that. I wish you all the best and you can do it. Please, இன்னைக்கு வந்து நீங்க ஒரு முடிவோட போயிடுங்க. I have to get a job.